அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ration அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், ration கடைகளில் என்னென்ன புதிய திட்டங்கள் தற்போது கொண்டுவரப்பட உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ration அட்டை பற்றியும் ஆதார் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். முதல் கட்டமாக ration அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாட்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது ration அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் கேஒய்சி கட்டாயம் சரிபார்க்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அனைத்து ration கார்டுதாரர்களும் கேஒய்சி அப்டேட் செய்து முடிக்க வேண்டும். இதன் மூலம் பயனாளர்களின் கைரேகை, மொபைல் நம்பர் மற்றும் ஆதார் அட்டை விவரங்கள் சரிபார்க்கப்படுகின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த அப்டேட் முடியாதவர்கள் ration ஆதார் பெற முடியாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்த செயல்பாட்டை முடிக்க விட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ration கடைகளில் வரக்கூடிய நாட்களில் பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக மத்திய அரசின் சார்பாக எண்ணெய் விலை வந்து உயர்த்தப்பட்டாங்க. இதன் காரணமாக பாமாயில் வந்து தட்டுப்பாடு ஏற்படுமா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் ration கடைகளில் விரைவில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலயமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ration கடைகளில் பாமாயில் பதிலாக தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக ration கடைகளில் குறிப்பிட்ட கடைகளை மட்டும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதாவது அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே குறிப்பிட்ட கிலோ, அதாவது ஒரு ஒரு ration அட்டைக்கும் குறிப்பிட்ட கிலோ விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. மக்களின் வரவேற்பு பெற்ற பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து ration கடைகளும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் இறுதியில் அப்டேட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய அப் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இதற்கான கடைசி நாட்கள். ஆதார் அட்டை மற்றும் ration அட்டைதாரர்கள் கண்டிப்பாக கேஒய்சி இணைக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.